ஒரு இடத்திலே ஒரு நகைச்சுவை அல்ல, உள்ளத்தை ஊற வைக்கின்ற ஒரு கதையை படித்தேன். ஒரு ஆப்பிரிக்கர், அவர் வெள்ளையர்கள் மட்டுமே வாழுகிற இடத்தில் தேவாலயத்திற்கு செல்லப் போகிறார். அப்போது அவர்களெல்லாம் அவரிடம் சில கேள்விகளை கேட்டு இதுக்கெல்லாம் பதில் தெரியுமா என்று கேட்கிறார்கள். எனக்கு தெரியாது, இது தெரிந்து கொண்டு நீ தேவாலயத்திற்குள் நுழை என்று அனுப்பிவிட்டார்கள். அவர் 3-4 மாதம் முழுக்க படித்துவிட்டு தெளிவாக ஆகிவிட்டு இனிமேல் என்னை தடுத்து நிறுத்துவதற்கு யாரும் இல்லை என்று தேவாலயத்திற்கு போகிறார். வழியிலே ஒருவர் மறைக்கிறார். என்ன, நான் எல்லாம் தெரிந்து கொண்டு விட்டேன், தேவாலயத்திற்குள் நுழையப் போகிறேன். உன்னை அவர்கள் அனுமதிப்பார்கள் என்று நினைக்கிறாயா? ஏன் அனுமதிக்க மாட்டார்கள்? என்னையே அவர்கள் அனுமதிக்கவில்லை, நீ யார்? நான் தான் இறைவன் என்று பதில் வருகிறது. அதனால் நம்மிடையே ஆழமாக இந்த உணர்வு இருக்கிறது. நான் சொன்னதைப் போல மேற்கத்திய நாடுகளை பொறுத்தவரை அது வெறும் நிறம் அல்ல, அது இனம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றை எடுத்து பார்த்தால் எவ்வளவு கொடூரமாக, விலங்குகளை விட கேவலமாக கப்பல்களில் அவர்களை பிணித்து வெளிநாடுகளுக்கு எடுத்துச் செல்லு அவர்களை விற்றிருக்கிறார்கள், ஏலம் விட்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்க முடிகிறது. இதனுடைய வரலாற்றை நீங்கள் பார்த்தால் உங்கள் கண்களில் தண்ணீர் வந்துவிடும். முதலில் அவர்கள் யாரையாவது வைத்து அவர்களை தூக்கி கொண்டு வருவார்கள், அல்லது திடீரென பெரும் படையோடு சென்று அவர்களை பிடித்து கொண்டு வருவார்கள், அல்லது போரிலே அவர்கள் பிடித்து கொண்டு வருவார்கள். அப்படி வந்த ஆப்பிரிக்கர்களை அவர்கள் முதலில் துறைமுகத்திற்கு அருகில் இருக்கிற ஒரு கோட்டையிலே தங்க வைப்பார்கள். அவர்களுடைய உடலில் இருக்கிற எல்லா ஆபரணங்களையும் கழற்றி எறிந்துவிட்டு அவர்கள் அடிமைகள் என்கின்ற அடையாளத்திற்காக சூடு போடுவார்கள். பிறகு அவர்களை கப்பலில் ஏற்றுவார்கள். நிறைய பேரை ஏற்றுகிற ஒரு முறை இருந்தது. அப்படி நிறைய பேரை ஏற்றுகிற போது நிறைய சாவார்கள். அதனால் குறைந்த பேரை ஏற்றினால் அதிக லாபம் என்று செய்தவர்களும் உண்டு. அந்த இடத்தில் கடுமையான வெப்பம், சுகாதார வசதி சுத்தமாக இருக்கிறது. அவர்கள் கட்டப்பட்டிருக்கின்ற இடங்களிலே அவர்களெல்லாம் கட்டப்படுவார்கள். அந்த இடத்திலேயே அவர்கள் இயற்கை உபாதைகளை கழித்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு குறைவாகத்தான் உணவு கொடுப்பார்கள், குறைவாக தண்ணீர் கொடுப்பார்கள். அதனால் டீஹைட்ரேஷன் ஆகிவிடும். அது மட்டுமல்ல, அவர்களில் யாராவது சாப்பிட மறுத்தால் வலுக்கட்டாயமாக அவர்கள் வாயிலே உணவை திணிப்பார்கள். சில பேர் பயந்து போய் இப்படி வாழ வேண்டுமா என்று நினைத்து தற்கொலை செய்து கொள்வது உண்டு. இப்படி கடத்தப்படுகிற மக்களில் 15-20% பேர் மடிந்து போவார்கள், வழியிலேயே மடிந்து போவார்கள். அப்படி மடிந்து போகிறவர்களை கப்பலிலிருந்து தூக்கி கடலிலே எறிந்து விடுவார்கள். அதுதான் அவர்கள் செய்கிற உபாயம். இது மட்டும் இல்லாமல் யாராவது புரட்சி செய்தால் அவர்களை உடனடியாக நசுக்கி அவர்களை அடிமைப்படுத்தி அழைத்துச் செல்வார்கள். கடுமையான தண்டனை கொடுப்பார்கள், சவுக்கடி கொடுத்து அவர்களை அடக்குவார்கள். அதில் லிட்டில் ஜார்ஜ் என்கிற ஒரே ஒரு கப்பலில் தான் அந்த ஆப்பிரிக்கர்கள் புரட்சி செய்து அந்த தலைமை மாளிகையை கைப்பற்றி திரும்பிச் சென்றார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. அவர்கள் கரைக்கு வந்ததும் அழைத்து சென்று குளிப்பாட்டி புதிய துணிகளை கொடுத்து நன்றாக பளபளப்பாக அவர்கள் உடல் இருக்க வேண்டும் என்பதற்காக எண்ணெய் பேசுவார்கள். பிறகு சந்தைக்கு அழைத்து செல்வார்கள். சந்தையிலே அவர்களுடைய பற்களை பார்த்து எலும்புகளை பார்த்து ஏலம் கோருவார்கள். ஏலத்திலே எடுக்கப்பட்ட நாளிலிருந்து அவர்கள் அந்த குடும்பத்திற்கு அடிமையாகி விடுவார்கள். சேவகர்கள் வேண்டு, அடிமைகள் வேறு. அடிமைகள் என்றால் அவர் மட்டும் அடிமை அல்ல, அவருக்கு பிறக்கிற குழந்தைகளும் அடிமை, பேர குழந்தைகளும் அடிமை. எல்லோரும் அந்த பண்ணையிலே வேலை செய்ய வேண்டும். அதுதான் கொடூரம். அப்படி அழைத்து செல்பவர்களால் அந்த ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் வேளாண்மை செழிப்பாக இருந்தது. இன்னும் அதிக நிலங்களை அவர்கள் கொண்டு வந்தார்கள். இன்னும் அடிமைகள் வேண்டும் என்று வர வைத்தார்கள். அங்கே செழிப்பாக வளர்ந்த வாழை தோட்டங்களும் கரும்பு தோட்டங்களும் காப்பி தோட்டங்களும் தேயிலை தோட்டங்களும் இந்த அடிமைகளுடைய கண்ணீரால் உருவாயின. அந்த அடிமைகள் எல்லோரும் சேர்ந்து தங்கள் கவலைகளை மறப்பதற்காக ஸ்பிரிச்சுவல்ஸ் என்கிற பாடலை பாடி தங்கள் உடலின் அந்த வேதனையை ஆற்றிக்கொண்டார்கள். அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் அடிப்பார்கள், சவுக்கினால் அடிப்பார்கள். ஒருவரை கொன்றால் கூட அடிமையாக இருக்கிற போது அது குற்றமில்லை என்பதுதான் அந்த நாடுகளில் வழங்கிய முறை. இப்படி அடிமைப்படுத்தவர்களை பற்றி வெள்ளை மாளிகையிலே என்கிற ஒரு புத்தகத்தை அறிஞர் அண்ணா எழுதியிருக்கிறார். அதனுடைய அடிப்படை இர்விங் வேலஸ் எழுதிய the man என்கிற ஒரு புத்தகத்தினுடைய சாராம்சம்தான். தம்பிகளுக்கு அதை உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வெள்ளை மாளிகையிலே என்கிற புத்தகத்தை அவர் எழுதினார். அமெரிக்காவிலே ஒரு நடைமுறை உண்டு. ஒருவேளை குடியரசுத் தலைவர் இறந்துவிட்டால் துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவராக ஆகலாம். அவரும் இறந்துவிட்டால் பாராளுமன்றத்தினுடைய தலைவர் ஆகலாம். அவரும் இல்லாவிட்டால் அந்த மேலவையின் தலைவர் ஆகலாம். இதுதான் அங்கே நடைமுறை. ஒரு முறை அமெரிக்காவிலே குடியரசுத் தலைவர் இறந்து விடுகிறார், துணை குடியரசுத் தலைவரும் இறந்து விடார், பாராளுமன்றத்தினுடைய தலைவர் அவர் படுக்கையிலே இருக்கிறார். இதனால் ஆப்பிரிக்காவை சார்ந்த டக்ளஸ் டில்மேன் என்கின்ற அந்த நபர் செனட்டின் தலைவராக இருப்பவர் ஜனாதிபதியாக பதவியேற்கின்ற ஒரு சூழல் உண்டானது. உடனே அங்கே இருக்கிற வெள்ளையர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஏளனமாக இவரிடம் நாம் பணியாற்றுவதா என்றெல்லாம் பேசுகிறார்கள். டக்ளஸ் டில்மேனுக்கு ஏற்கனவே ஒரு பரிதாபமான ஒரு சூழல் உருவாகிவிட்டது. இவர்களோடு நாம் எப்படி இந்த அரசாட்சியை நடத்தப் போகிறோம் என்று, நான் போடுகிற ஆணைகளை இவர்கள் கேட்பார்களா என்கிற எண்ணம் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் ஆப்பிரிக்கர்கள் எல்லாம் சிந்திக்கிறார்கள், நமக்கு விடிவு காலம் வந்துவிட்டது, நம்முடைய அத்தனை கொடுமைகளையும் ஒரு கையெழுத்தில் இந்த டக்ளஸ் டில்மேன் என்கிற நம்முடைய அதிபர் தீர்த்து விடுவார் என்று. இது மாதிரி சூழலில் அவர் பதவி ஏற்றுக்கொள்கிறார். அவர்கள் எல்லோரும் அவருக்கு ஒத்துழைப்பை அரைமனத்தோடு நல்கிறார்கள். டர்னரைட் என்கிற ஒரு இயக்கம், அது ஆப்பிரிக்கர்களுக்கான ஒரு இயக்கம். அது சரியாக இயங்குகிறதா, அதை தடை செய்ய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை அவரிடம் வருகிறது. அவர் அந்த டர்னரைட் இயக்கத்தை தடை செய்யக்கூடாது என்று அவருடைய மகனே, கல்லூரியில் படிக்கிற மகனே கேட்கிறான். ஆனால் அவர் டர்னரைட் இயக்கத்தை பற்றி விசாரணை செய்ய சொல்லி காவல்துறைக்கு கட்டளை பிறப்பிக்கிறார். அவர்கள் விசாரித்து வந்து அது சில வன்முறை செயல்களில் ஈடுபடுகிறது என்று சொன்னதும் தடை செய்கிறார். அப்போது ஆப்பிரிக்க மக்கள் எல்லாம் கொதித்து எழுகிறார்கள். அவர் மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டை ஒரு பெண்மணி வைக்கிறார். எப்படி நாம் ஒரு ஆப்பிரிக்கருடைய தலைமையின் கீழ் இயங்குவது என்பதுதான் அந்த காரணம். ஆனால் அதிலிருந்து அவர் வெற்றிகரமாக வெளியே வந்து விடுகிறார். இதுதான் இர்விங் வேலஸினுடைய கதை. இதிலே ஒன்றை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். நிறம் என்பதும் இனம் என்பதும் எப்படிப்பட்டது என்பதை பற்றி நாம் அம்பேத்கர் கூறியதிலிருந்து தெரிந்து கொள்ள முடியும். சாதியை அழித்தொழித்தல் என்கிற புத்தகத்தில் அம்பேத்கர் குறிப்பிடுகிறார், ஒருவர் தான் வளர்க்கிற நாயை கூட தொடுவதற்கு அனுமதிப்பார், ஆனால் ஒரு கீழ்ஜாதி என்று கருதப்படுகிறவன் ஒருபோதும் அவரை தொடுவதற்கு அனுமதிக்கவே மாட்டான் என்று குறிப்பிடுகிறார். சவேதார் குலத்தின் போது நகர்ந்த சம்பவம் தான் அவரை இப்படி எழுத வைத்தது. மகத் போராட்டத்தின் போது அவர்களெல்லாம் தண்ணீர் குடிக்கக்கூடாது என்று பட்டியலின மக்கள் ஒதுக்கி வைக்கப்பட்ட குளத்தில் சென்று அவர்கள் நீர் அருந்தியதற்காக அவர்கள் மாட்டு சாணத்தையும் மாட்டு கோமியத்தையும் வைத்து அந்த குளத்தை புனிதப்படுத்துகிறோம் என்ற சடங்குகளில் ஈடுபட்ட போது அம்பேத்கர் சொன்னார், மனிதன் அதிலே இறங்கி குளித்ததற்காக விலங்குகளின் கழிவுகளை வைத்து இவர்கள் அதை புனிதப்படுத்த பார்க்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். அதுதான் அம்பேத்கர். நாம் மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கையை பார்க்கிற போது அவர் மகாத்மாவா ஆனதற்கு பிறகு ஒரு சம்பவம் காரணமாக இருக்கிறது. அவர் தென்னாப்பிரிக்காவிலே ஒரு வழக்கறிஞராகத்தான் பணியாற்ற சென்றார். முதல் வகுப்பு பயணச்சீட்டை பெற்றுக்கொண்டு அவர் அந்த பெட்டியிலே ஏறினார். ஆனால் அங்கிருந்து தூக்கி எறியப்படுகிறார். அப்போதுதான் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியாக கீழே விழுந்த ஒரு மனிதன் மகாத்மாவாக எழுந்தான்.
நான் குஷ்வந்த் சிங் எழுதிய ஒரு சின்ன சம்பவத்தை பற்றி படித்தேன். குஷ்வந்த் சிங் அமெரிக்காவுக்கு செல்கிறார். அங்கே இருக்கிறவர்கள் எப்படிப்பட்ட எண்ண ஓட்டத்தோடு இருக்கிறார்கள் என்று பாருங்கள். அவர்கள் குஷ்வந்த் சிங்கிடம் சொல்கிறார்கள், நீங்கள் விமான நிலையத்திலே காத்திருக்கிற போது ஒருவேளை உங்களுக்கு ஆப்பிரிக்கர்கள் ஓட்டுகின்ற வாடகை ஊர்தி கிடைத்தால் அவர்கள் உங்களிடம் அதிகமான பணத்தை உறிஞ்சி விடுவார்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று. இவர் விமான நிலையத்தில் வெளியே வருகிறார், நியூயார்க்கிலே நிற்கிறார், வரிசையாக வாகனங்கள் வருகின்றன. அப்போது இவருக்கு வந்த வாகனம் சரியாக ஒரு ஆப்பிரிக்கர் ஓட்டுகிற வாகனம். அதில் ஏறி அமர்ந்தவர் அவனுடைய உருவம் ஆஜானுபாகவ 6 அடி 4 அடி 4 அடி 4 அங்குலம் இருப்பதை பார்க்கிறார். கொஞ்சம் நடுங்கிக் கொண்டே பயணிக்கிறார். அந்த கார் ஓடுகிற போதெல்லாம் மீட்டர் எவ்வளோ எகிர்கிறது என்பதிலேயே அவருடைய இதய துடிப்பு இயங்கிக் கொண்டிருந்தது. சென்று சேர வேண்டிய இடம் வந்தது, இறங்குகிறார். அவனிடம் எவ்வளவு வாடகை தொகை என்று கேட்கிறார். அந்த ஆப்பிரிக்கர் ஒரு சல்யூட் வைத்துவிட்டு சொன்னார், நீங்கள் எங்களுடைய குருவான மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் அவருடைய குருவான மகாத்மா காந்தி பிறந்த இடத்திலிருந்து வருகிறீர்கள், அதனால் நீங்கள் எந்த வாடகையும் கொடுக்க வேண்டாம், சென்று வாருங்கள், நீங்கள் எங்களுடைய விருந்தினர் என்று. இதுதான் ஆப்பிரிக்கர்களுடைய மனம். அதனால்தான் கேசியஸ் கிளே என்று அழைக்கப்பட்ட முகமது அலி நிறவெறியை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய பெயரை முகமது அலி என்று மாற்றிக்கொண்டார். வியட்நாமிலே சென்று போரிட வேண்டும் என்று வற்புறுத்தப்பட்ட போது அவர் மறுத்தார். எங்களுக்கு அவர்கள் எந்த கொடுமையும் செய்யவில்லை, எங்களை அவர்கள் பேதப்படுத்தவே இல்லை, நீங்கள் தான் எங்களை பேதப்படுத்துகிறீர்கள், எனவே நான் சென்று போரிட மாட்டேன் என்று சொல்லி அதற்காக தண்டனையை அனுபவித்தவர், அதற்காக போட்டிகளில் இருந்து விலக்கி வைக்கப்பட்டவர் என்பதை நாம் பார்க்க வேண்டும். உலகத்திலே புத்தக திருவிழா நடக்கின்ற காரணத்தினால் உலகத்திலே நிகழ்ந்த நிறவெறியை பற்றி பதிவு செய்த புத்தகங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். முதலாவதாக மாமா டாமினுடைய விடுதி என்கிற ஒரு புத்தகம், அங்கிள் டாம்ஸ் கேபின் என்பது ஹேரியட் பீச்சர் அவர்கள், பீச்சர் ஸ்டவ் அவர்கள் எழுதிய அருமையான புத்தகம். அதிலே அடிமைகள் எவ்வாறெல்லாம் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் என்பதை நாம் படிக்க முடியும். டாம் என்கிற ஒருவர் எப்போதுமே இறை சிந்தனையில் இருப்பவர், பணிவானவர், எல்லோருக்கும் ஒத்தாசை செய்பவர். ஒரு நல்ல முதலாளியின் கீழ் பணிபுரிகிறார். அந்த முதலாளி இவரிடம் கனிவாக நடந்து கொள்கிறார். ஆனால் வறுமையுற்ற காரணத்தால் இவர் வேறொரு கொடுமையான முதலாளிக்கு விற்கப்படுகிறார். அந்த இடத்தில் தப்பிச் சென்றவர்களை பற்றிய ரகசியங்களை இவர் சொல்லாத காரணத்தால் அடித்து அடித்தே கொல்லப்படுகிறார். இதுதான் அந்த நெஞ்சை பிடிக்கிற கதை. இந்த கதையை எழுதிய போது அவருக்கு ஹாரியட் பீச்சர் ஸ்டவுக்கு ஒரு தபால் வருகிறது. அதை பிரித்து பார்த்தால் அதில் ஒரு அடிமையின் காது இருந்தது என்பதுதான் இங்கே முக்கியமானது. அந்த கதையை படித்த பிறகும் அவர்கள் கொடுமைப்படுத்துவதை நிறுத்தவில்லை என்பது. அலெக்ஸ் ஹேலி எழுதினார் வேர்கள் என்கிற ஒரு புத்தகம். பல தலைமுறைகளாக அடிமைப்படுத்தப்பட்டவர்களுடைய வரலாறும் கண்ணீரும் தான் அது. அடிமைப்படுத்தப்பட்ட ஒருவன் தன்னுடைய தலைமுறையை ஆராய்ந்து எழுதுவதைப் போல எழுதியிருக்கிறார். அதில்தான் எப்படி அவர்கள் பிணைக்கப்பட்டார்கள் என்பதும், எப்படி அந்த இடத்திலேயே அவர்கள் தங்களுடைய கழிவுகளை எல்லாம் கழிய வேண்டிய சூழல் ஏற்பட்டது என்பதையும் எழுதியிருக்கிறார். யாராவது தப்பி போக நினைத்தால் அவர்களுடைய ஒரு விரலை, கால் விரலை வெட்டி விடுவார்கள், அவர்கள் தப்பிக்க முடியாது என்றும் எழுதியிருக்கிறார். அவ்வளவு கொடுமைகள் அங்கே நிகழ்த்தப்பட்டன என்பதை நாம் பார்க்க முடிகிறது. பிலவட் என்கிற ஒரு புத்தகம், மார்டின் கார்னரை பற்றிய ஒரு புத்தகம். அதிலே அடிமைப்படுத்தப்படுகிற ஒரு ஆப்பிரிக்க பெண்மணி அடிமை தலையிலிருந்து விடுதலை பெற்று மறுபடியும் பிடிக்கப்பட்டு வருகிறார். அவர் தன்னுடைய மகளை கொன்று விடுகிறார். நான் அனுபவித்த அந்த வேதனையை நீயாவது அனுபவிக்காமல் இரு, உனக்கு மரணமே பெரிய வரம், இவர்களின் கையில் மாட்டிக்கொள்வது என்று. அதை நான் படித்தபோதுதான் ஆக்ரோஷ் என்கிற அந்த இந்தி படம் எனக்கு நினைவுக்கு வந்தது. அதில் ஓம்புரி அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலையில் இருப்பார். பரோலில் வருகிற அவர் தன்னுடைய தங்கையை கொல்லுவார். ஏனென்றால் தன்னுடைய தங்கை இந்த அக்கிரமக்காரர்களுடைய கையிலே சிக்கி சீரழிந்து விடக்கூடாது என்பதற்காக கண்ணீரை வரவழைக்கின்ற ஒரு படம். அடுத்ததாக டு சார் வித் லவ் என்பது ரிச்சர்ட் பிரெய்த்வைட் எழுதிய ஒரு புத்தகம். அதிலே ஒரு பாத்திரம், அவர் ஆசிரியர், உண்மை கதை, அவர் ஆசிரியராக என்ஜினியர், அவர் பொறியாளராக இருந்தவர் வேலை கிடைக்காத காரணத்தால் லண்டனில் உள்ள ஃப்ரீ டிசிப்ளின் பள்ளி ஒன்றுக்கு ஆசிரியராக செல்கிறார். அங்கே இருக்கிற அந்த மாணவர்கள் அவர் நிறத்தின் காரணமாக ஏளனப்படுத்துவார்கள். ஒரு நாள் அவர் கையிலே ரத்தம் வரும். ஆ, இவருடைய ரத்தமும் சிவப்பாகத்தானே இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அந்த மாணவர்கள் படுத்துகிற கொடுமைகளை எல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் அவர் வேறொரு பணிக்கு விண்ணப்பம் செய்து விடுவார். ஆனால் அந்த மாணவர்களை சிறிது சிறிதாக வயப்படுத்தி அவர்களை பல இடங்களுக்கெல்லாம் அழைத்து சென்று அவர்களே இவரை நேசிக்கும்படி செல்வார். அவர்களெல்லாம் கண்ணீரோடு அவருக்கு பிரிவு உபச்சாரம் தருவார்கள். அவர் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கிழித்து போட்டு விடுவார் என்பதுதான் அந்த கதை. மிக நேர்த்தியான கதை. தமிழிலே இந்தியாவிலே பிறந்த அனிதா தேசாய் என்பவர் பை பை பிளாக் பேர்ட் என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்தியாவிலிருந்து இங்கிலாந்திற்கு சென்ற ஒரு மனிதர். அவர் ஒரு இங்கிலாந்து பெண்மணியை திருமணம் செய்து கொள்கிறார். அங்கே பலருடைய ஏச்சுக்கு அந்த பெண்மணி ஆளாவது தான் அந்த கதை. அவருடைய நண்பன் ஒருவன் இங்கிலாந்திற்கு வருவான். அவனுக்கு இங்கிலாந்தே பிடிக்காது. ஆனால் நாளடைவில் அவன் இங்கிலாந்து தங்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இங்கிலாந்து நாட்டு மனைவியோடு சொந்த நாட்டுக்கு அவன் திரும்புவதைப் போல, இன்னொரு நண்பன் திரும்புவதைப் போல அந்த கதையை வடிவமைத்திருப்பார். பரி the last chain என்கிற ஒரு புத்தகம், Britain and Africa the forgotten history என்பது, the last cargo என்பது இன்னொரு புத்தகம். ஏன் கார்கோ என்றால் அந்த அடிமைகள் எல்லாம் உயிருள்ள மனிதர்களாக நடத்தப்படவில்லை, அவர்கள் சரக்குகளாக நடத்தப்பட்டார்கள். 1781ஆம் ஆண்டு ஆப்பிரிக்காவிலிருந்து ஜமாய்க்காவிற்கு சென்ற ஒரு கப்பல் 400 அடிமைகளை ஏற்றிச் செல்கிறது ஆப்பிரிக்கர்களை. அவர்கள் 132 பேர் உடல் நலம் இல்லாமல் இருந்தார்கள் என்பதற்காக அவர்களை அப்படியே கடலில் தூக்கி எறிந்து அவர்களை கொல்கிறான் அந்த கப்பலின் தலைமை மாலுமி. அந்த கப்பல் கரை சேர்கிறது. இந்த 132 பேருக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறான். நீதிபதி சொல்கிறார், உண்மைதான், 132 பேரும் இறந்ததற்கு நீங்கள் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு சொல்லுகிறார். அந்த 132 பேருடைய குடும்பங்களுக்கல்ல, அந்த 102 அடிமைகளை கொண்டு வந்த அந்த கப்பல் கம்பெனியை சார்ந்தவனுக்குத்தான் அந்த நஷ்ட ஈடு வழங்கப்படுகிறது. ஏனென்றால் அடிமைகள் உயிர்களாக நடத்தப்படவில்லை, அவர்கள் எல்லோருமே சரக்குகளாக நடத்தப்பட்டார்கள். அதுதான் அந்த லாஸ்ட் கார்கோ என்பது. இன்னொன்றையும் நீங்கள் பார்க்க வேண்டும். அடிமை முறை 1877ஆம் ஆண்டு ஒழிக்கப்பட்ட போது, அடிமைகள் கொண்டு வருவது ஒழிக்கப்பட்ட போது, எங்களுடைய தோட்டங்களுக்கு அடிமைகள் வேண்டுமே என்று நாம் எப்படி மாடுகளை கலப்பினம் செய்கிறோமோ, உற்பத்தி செய்கிறோமோ, அதை போல பிரீடிங் செய்கிறோமோ, அதை போல அடிமைகளை எல்லாம் வைத்து அடிமைகளை உற்பத்தி செய்வதற்காக சில பண்ணைகளை அமெரிக்கர்கள் நடத்தினார்கள். அதை பற்றிய ஒரு கண்ணீர் கதை தான் ட்ரம் என்கிற ஒரு புத்தகம். அதை பற்றியும் வெள்ளை மாளிகையில் அண்ணா அவர்கள் தெரிவித்திருப்பார்கள். நாம் அமெரிக்க வரலாற்றை பார்க்கிற போது இந்த அடிமை முறைக்கு எதிராக மிகப்பெரிய குரலை எழுப்பியவர் ஆபிரகாம் லிங்கன். சின்ன வயதிலே அவர் சந்தைக்கு செல்கிறார். அங்கே அடிமைகள் எல்லாம் கூவி கூவி விற்கப்படுகிறார்கள். அவர்கள் பற்கள் எண்ணி பார்க்கப்படுகின்றன, எலும்புகள் தட்டி பார்க்கப்படுகின்றன. நான் அமெரிக்க ஜனாதிபதியாக ஆனால் இந்த அடிமை முறையை நிறுத்துவேன் என்று அவர் நினைக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி ஆகிறார், அடிமை முறையை நிறுத்துகிறார். அவருக்கு 1864ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் நாள் கார்ல் மார்க்ஸ் ஒரு கடிதத்தை எழுதுகிறார். அந்த கடிதத்தில் நாங்களெல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று எழுதுகிறார். கெட்டிஸ்பர்கிலே ஒரு உரையாற்றுகிறார் ஆபிரகாம் லிங்கன். வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உரை 286 சொற்கள் கொண்ட உரைதான். ஆனால் இன்றும் வரலாற்றில் வாழ்கிற ஒரு உரை. அப்படிப்பட்டவர் நிறவேற்றுமையை எதிர்த்ததற்காகவும் அவர் அடிமை முறையை எதிர்த்ததற்காகவுமே சுட்டு கொல்லப்பட்டார். அதே கெட்டிஸ்பர்கில் 1863ஆம் ஆண்டு அவர் ஆற்றிய உரையின் நூற்றாண்டாக மார்ட்டின் லூதர் கிங் ஓர் உரையை ஆற்றினார். அதுதான் எனக்கும் ஒரு கனவு இருக்கிறது. என்னுடைய கனவு என்ன? என்னுடைய 4 பிள்ளைகளும் நிறத்தின் காரணமாக நடத்தப்படாமல் அவர்கள் திறமையின் காரணமாக இந்த சமுதாயத்தால் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய வேண்டுகோள். அப்படி ஒரு பெரிய குரலை எழுப்பி புரட்சி குரலை எழுப்பியவர். ரோசா பார்க் என்கிற பெண்மணி பேருந்திலே செல்கிறார். நீ இந்த இடத்திலே அமரக்கூடாது, வேறு இடத்திலே சென்று அமர், இது வெள்ளைக்காரர்கள் அமர வேண்டிய இடம் என்று சொன்னபோது மறுக்கிறார். அதுதான் மிகப்பெரிய புரட்சியை அமெரிக்காவிலே ஏற்படுத்தி. அந்த மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் அவர்கள் செல்மா என்கிற ஒரு அற்புதமான ஒரு திரைப்படத்தில் அவருடைய ஆகிருதியை நீங்கள் காணலாம். பல ஆப்பிரிக்கர்களுக்கு அமெரிக்காவிலே வாக்குரிமை இல்லாமல் இருந்தது. அதை எதிர்த்து போராடினார். வன்மையாக அமெரிக்க காவல்துறை தாக்கிய போதும் எதிர்த்து போராடி வாக்குரிமையை பெற்று தந்தவர் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். ஆனால் அவரும் கொல்லப்பட்டார் என்பதுதான் வேதனையான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி எண்ணற்ற சோக காவியங்களை நாம் பார்க்க முடிகிறது. காக்கை சிறகினிலே நாம் இறைமையை பார்த்தால் மனிதர்களிடமும் இறைமையை பார்ப்போம் அல்லவா? டிக்கெட் என்கிற ஒரு படத்தை பார்க்க நேர்ந்தது. குறும்படம். ஒரு ஆப்பிரிக்க சிறுவன் ஜெர்மனியிலே பேருந்திலே அமர்கிறான். அவன் ஒரு வெள்ளைக்கார பெண்மணியின் அருகிலே அமர்கிறான். அந்த வெள்ளைக்கார பெண்மணி இவனை கரித்து கொட்டிக்கொண்டே வருகிறாள். டிக்கெட் பரிசோதகர் வருகிறார். இவன் நிச்சயமாக அனுமதி சீட்டு வாங்கியிருக்க மாட்டான், பயணச்சீட்டு வாங்கியிருக்க மாட்டான், மாட்டிக்கொள்வான் என்று அவள் மகிழ்ச்சியாக டிக்கெட்டை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறாள். இன்னும் சிறிது நேரத்தில் டிக்கெட் பரிசோதகர் இவர்களுடைய இடத்திற்கு வரப்போகிறார்கள். அவள் பெருமையாக அந்த பயணச்சீட்டை காட்டி இவனை ஏளனமாக பார்க்கிறாள். இவன் சட்டென்று அந்த பயணச்சீட்டை பறித்து வாயிலே போட்டு மென்று தின்று விடுகிறான். டிக்கெட் பரிசோதகர் வருகிறார், தன்னுடைய பயணச்சீட்டை காட்டுகிறான். அவளை துரத்தி அடிக்கிறார்கள். அப்போது இவள் நடந்து கொண்ட விதத்தை பார்த்து மற்றவர்கள் எல்லாம் அவளை தூற்றுகிறார்கள் என்று அந்த டிக்கெட் என்கிற அந்த படம் முடியும். இன்று கூட ஹார்வர்ட் பிஸ்னஸ் ரிவ்யூவில் ஒரு கட்டுரையை படித்தேன். அமெரிக்காவிலே ஒரு ஐரோப்பியரும் ஒரு ஆப்பிரிக்கரும் படிக்கச் சென்றால் அவர்கள் ஆப்பிரிக்கருக்கு குறைவான மதிப்பெண்கள் தான் நேர்காணலே கொடுக்கிறார்கள் என்பது வேதனைப்படுகிற ஒரு துயரம். காக்கை சிறகினிலே நந்தலாலா என்கிற அந்த பாடல் எல்லோரிடமும் இறைமையை காண்பது மட்டுமல்ல, எல்லோரிடமும் மனிதத்தை காண்பது. சாதிகளை தாண்டி, மதங்களை தாண்டி மனிதர்களை நேசிப்பது, எல்லோரிடமும் நம் அன்பு கரங்களை விரிப்பது. நீளும் கைகளில் நேசம் தொடர்வதற்காக, நீளாத கைகளிலும் நெஞ்சம் படர்வதற்காக, ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பதற்காக. நன்றி, வணக்கம்.